ஹலோ வீவர்ஸ், கடகராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைய போகிறது, என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்து தெளிவாக பார்க்க போறோம். அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா ஆவணி மாத ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும், நம்முடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைக்கான தீர்வானது இந்த ஆவணி மாதத்துல கிடைக்கக்கூடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற நாட்கள் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வானது முழுமையாக கிடைத்து உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கா, இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. சந்திரனுடைய அருளாசியால மனதளவுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மன தெளிவானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது அதிக அளவிலான முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இந்த ஆவணி மாதமானது உங்களுக்கு முழுக்க முழுக்க அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது செவ்வாய் மாதம் முழுவதுமே 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்களுடைய ராஜயோகாதிபதி ஜீவனாதிபதி 3ஆம் இடத்துல இருப்பது தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு என அனைத்து விதமான விஷயங்களிலுமே முழுக்க முழுக்க உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில கடகராசி நேயர்களுக்கு நிலைமையை பார்த்தீங்கன்னா அற்புதமாக சாதகமாக்கி தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு நிலைமையை சாதகமாக்கி தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத வகையிலான நல்ல முன்னேற்றங்களானது இனி தொழிலில் பார்த்தீங்கன்னா காணக்கூடிய யோகமானது இருக்கின்றது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு நல்ல முன்னேற்றத்தை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா தொழிலில் எனக்கு அந்த ஒரு நல்ல விஷயமானது நடக்கவே மாட்டேங்குது. ஒரு படி ஏறுனா இன்னொரு படி சர்க்கல் அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்து கொண்டு இருக்கிறது. வரவுக்கும் செலவுக்கும் பார்த்தீங்கன்னா சரியாக இருந்துட்டே இருக்கு. இதெல்லாம் எப்பதான் மாறப்போகுது அப்படின்னே தெரியலங்க அப்படின்னு கடகராசி நேயர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களுடைய புலம்பலுக்கு ஒரு நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. நீங்க எதிர்பார்த்த நல்ல மாற்றமும் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றமும் பண வருமானமும் கிடைக்கக்கூடிய வகையில கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
தைரியம், தன்னம்பிக்கை, முகத்துல தேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல உண்டாக போகிறது. காசு பண வரவுக்கு எந்தவித குறைகளுமே இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இனி அமைய போகிறது. இரண்டாம் இடத்துல ஆவணி மாதம் முழுவதுமே சூரியன் தனாதிபதி ஆட்சியாக இருப்பது, மூன்றாம் இடத்துல ராஜயோகாதிபதியான கிரகமான செவ்வாய் மூன்றாம் இடத்துல மாதம் முழுவதுமே இருப்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுக்கு எந்தவித தடையும் ஏற்படுத்தாமல் இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பண வரவுகளுக்கு தடையே இல்லாத நிலையை உண்டாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான பல நல்ல விஷயங்களானது கடகராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய வகையிலையும் நிலைமையை அற்புதமாக்கி தந்திருக்குங்க. வேலை, தொழில், வியாபாரம் என்று எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. அடுத்தடுத்து வெற்றிகளானது வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இனி அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வேலைகளில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இனி அந்த வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகிறது. வேலை போனாலும் புதிய வேலை வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூழலானது சாதகமாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே நீங்க விருப்பப்பட்ட இடத்துல இப்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. படித்து முடித்து ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு இப்போது வேலை வாய்ப்புமே கிடைக்க போகிறது. தைரியமாக புதிய தொழிலை தொடங்குவது, தொழிலை மாற்றுவது, புதிய பிரான்ச்சஸ் எல்லாமே ஓபன் பண்ணுவது போன்ற பல நல்ல விஷயங்களானது தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஆல்ரெடி நீங்க தொழிலை பார்த்தீங்கன்னா சக்சஸ் படியா ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ இது மாதிரியான பல நல்ல விஷயங்களானது கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக நடக்க போகிறது. ஏற்கனவே போட்டியாக இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது உங்களை விட்டு பார்த்தீங்கன்னா விலகி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமும் அமைஞ்சிருக்குங்க. எந்தவித போட்டி பொறாமைகளும் இல்லாமல் நிம்மதியாக உங்களுடைய தொழிலை நடத்தி அதன் மூலமாக நிறைய லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நானுமே கடினமாக உழைச்சிட்டு இருக்கேங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எப்போது தான் கிடைக்கும் அப்படின்னு சில கடகராசி நேயர்கள் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா கடினமாக உழைச்சிக்கிட்டே இருந்தா சரிங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ப நற்பலன்களானது இது போன்ற கிரகங்களுடைய அதிர்ஷ்டகரமான நேரங்களில் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக அதற்கேற்ப நல்லதானது உங்களுக்குன்னு வரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு அதிர்ஷ்டகரமாக இருக்கின்ற நேரத்தில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்க கொடுங்க. அப்போது உங்களுக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப உழைப்பை போட்டிருக்கணும் இல்லையா? ஸோ அப்போது தான் பார்த்தீங்கன்னா இன்னுமே அபரிவிதமான நல்லதானது நடக்க கொடுங்க. ஒரு சில கடகராசி நேயர்கள் எந்தவித முயற்சிகளுமே பண்ணாமல் அப்படியே இருந்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் பெருசாக உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. ஆனால் இந்த நேர காலத்தில் நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க, முயற்சிகள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கேற்ப கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா லாபமானது கிடைக்கும். அதுவே நீங்கள் இதற்கு முன்கூட்டியே இருந்து ரொம்பவே கடினமாக உழைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கெல்லாம் சேர்த்து வச்சு நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கடகராசின்னு கிடையாதுங்க, எல்லா ராசினருக்குமே இதுதான் விதிமுறை அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ஜீவன அமைப்பிலேயே வலிமையான நல்ல அமைப்புகள் ஏற்படக்கூடிய சுப மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதமானது கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சூழலானது உருவாக போகிறது. கடந்த 2 ஆண்டுகளாகவே கணவன் மனைவிக்கு இடையே நிறைய பிரச்சனைகள், பிரிந்து வாழ்பவர்கள், விவாகரத்துக்காக காத்து இருப்பவர்கள் என அனைவருமே பிள்ளைகளை நினைத்து எதிர்காலத்தை நினைத்து மீண்டும் ஒன்றாக கூடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இப்போது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. ஏதாவது ஒரு காரணத்தால பிரிந்து சென்ற குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் பிரிந்து இருக்கக்கூடிய இந்த நேர காலத்தில் தான் அவங்களை பற்றிய முழுமையான விஷயங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடியுங்க. அதே போல் எந்த அளவுக்கு அவங்கள நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு அவங்க நல்லவங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு இப்போது மனதார பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு மீண்டுமே பார்த்தீங்கன்னா இருவருமே ஒன்று சேரக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் கடகராசி நேயர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள் என்று தொலைபேசியில பேசி வாடிக்கையாளர்களை பிடிக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த மாதத்துல நல்ல ஒரு லாபத்தையும் அதிக சம்பளத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பம் சிறப்பாக இருக்க கொடுங்க. கணவன் மனைவி உறவானது நன்றாக இருக்கக்கூடும். கடந்த காலத்துல கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க போகிறது. இனி வரப்போகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்க போகிறது. வாழ்க்கை துணை இவர்தான் என உறுதி செய்வீர்கள், நிச்சயம் செய்வீர்கள். மாற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதமானது முழுக்க முழுக்க கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்குது இல்லையா? 2025ஆம் ஆண்டின் ஆவணி மாதத்துல கடகராசிக்கான பலன்கள் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்ம பார்த்திருப்போங்க. ஆவணி மாதம் பிறந்துருச்சு. சூரியனின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகிறது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்துல வலுவாக இருக்க போகிறார். இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதனின் இயக்கத்திலையும் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்க போகிறார். கன்னியில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகவே அமைஞ்சிருக்குங்க.
புதன்ல குருவும் செவ்வாயும், கடகத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாகும். கும்பத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அந்த வகையில இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடகராசி நேயர்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. ஆடி மாதத்தை காட்டிலும் ஆவணி மாதத்துல பல முயற்சிகளுக்கு ஏற்ப சாதகமான வெற்றியும் பண வருமானத்தையும் நல்ல ஒரு உயர்வையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையை சாதகமாக்கி தந்திருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.